வந்தார்முல கேம்பஸிலேருந்து வெள்ளை வேனில் ஏற்றி போனவங்க. ஆனால் அதுக்குரிய ஆட்கள் இப்போ கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆனால் இவங்க கண்டு கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னால் இப்போ நிறைய விசாரணை இங்கே தேவையில்லை. போய் வச்சிருக்கிற ஆள்கிட்ட கேட்டாலே அவர் சொல்லுவார். ப அவங்களுக்கு பழைய ஞாபகங்கள் வராமலுக்கு ஊசி போட்டெல்லாம் வச்சிருக்கிறாங்கன்ட்டு இதெல்லாம் இப்போ நாங்களும் இந்த இதெல்லாம் நம்பிட்டு இருக்கிறோம், இருக்கிறாங்க இருக்கிறாங்கன்னு. இப்போ எங்களோட எங்களோட அம்மா செத்து, எங்களோட ஐயா செத்து, எங்களோட அஞ்சி செத்து, இப்போ அடுத்த தலைமுறை நான் தேடி திரிகிறேன். இந்த அரசாங்கம் என்றாலும் இதுக்கு ஒரு நடவடிக்கை, சர்வதேசம் என்றாலும் கூடி இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும். இந்த இந்த டிசம்பர் மாதம் வரப்போகுது, இருபத்தாறாம் ஆண்டும் பிறக்க போகுது. இருபத்தாறாம் ஆண்டும் நாங்கள் தொடர்ந்து திரிகிறதா?
கேரளா வசிய மையம். எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.
மத இனம் சார்ந்த நிறைய பேரை காணாமல் ஆக்கியிருக்கிறோம் நாங்கள். அதனால் அவங்க அந்த இதை கண்டுபிடிக்கிறது நாங்கள் இப்போ எத்தனையோ வருஷம் கூடி இதே போல் இங்கே வந்து எத்தனையோ தடவை வந்து ம மகஜர் அது இதுண்டு கொடுத்து கொடுத்தும் இன்னும் எதுவுமே அதுக்கான ஒரு நடவடிக்கை எடுக்கலை. ஒவ்வொரு அரசாங்கம் மாறிக்கொண்டிருக்கான எங்களோட நிலவரம் மாறல, இப்படித்தான் போயிட்டு இருக்குது. இப்போ நானும் எங்களோட சகோதரன் உண்டு எழுந்த நான் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு காணாம போனவர் இதுவரையில் இன்னும் ஒரு தகவலும் இல்லை. அப்போ நாங்கள் காணா போன வந்தார்முல கேம்பஸிலேருந்து வெள்ளை வேனில் ஏற்றி போனவங்க. ஆனால் அதுக்குரிய ஆட்கள் இப்போ கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆனால் இவங்க கண்டு கண்டுபிடிக்கிறேன்னு சொன்னால் இப்போ நிறைய விசாரணை இங்கே தேவையில்லை. போய் வச்சிருக்கிற ஆள்கிட்ட கேட்டாலே அவர் சொல்லுவார். ஆனால் அப்படியான நடவடிக்கை எடுக்கிறாங்க இல்லை. எவ்வளவு மக்கள் இப்போ இப்போ எங்களோட எங்களோட அம்மா செத்து, எங்களோட ஐயா செத்து, எங்களோட அஞ்சி செத்து, இப்போ அடுத்த தலைமுறை நான் தேடி திரிகிறேன். ஆனால் இன்னும் அவரை கண்டுபிடிக்க இயலாமல் இருக்குது. ஆனால் எங்களோட அவங்க எல்லாம் இந்த இவர் காணா போன அந்த கவலையில் தான் கடைசி வரைக்கும் எங்களோட மகன் வருவான் வருவான்னு சொல்லி நான் அந்த இதெல்லாம் கொண்டு வர இந்த ஆஸ்பத்திரியில் வச்சிருந்த அவங்க ஆக்சிஜன் எல்லாம் கொடுத்து அந்த அந்த பயரெல்லாம் போய் அந்த நிலைமையில் சொல்கிறோம் என் மகன் வருவான்ண்டு. ஆனால் எங்களுக்கு இப்போ நம்பிக்கை இருக்கு, இங்கே உயிரோட இருக்குன்னு சொல்லி. ஆனால் எங்களுக்கு எங்கே வச்சிருக்கிறாங்கன்னு சரி அதை கண்டுபிடிச்சி தரணும்னு தான் எங்கே போனாலும் போகிற இடமெல்லாம் நாங்கள் போகிறோம். போய் எங்களோட உறவுகளை தேடித்தாங்க. மற்றது கை கொண்டு போய் உயிரோட கொண்டு விசாரணைக்குன்னு சொல்லி கொண்டு ஒப்படைச்சி இப்போ ஒவ்வொரு ஒரு இராணுவ முகாம்கள்லையும் ஆட்கள் ஒப்படைச்சிருக்கிறாங்க. ஒப்படைக்கிற நேரம் அங்கே இருந்த அவங்களோட பேரும் தெரியும், கொண்டு ஒப்படைச்சாக்கிற பேருகளும் தெரியும். அப்போ இப்போ கேட்டால் அப்போ அதை அந்த அவ அவங்க இப்போ உயிரோ இராணுவத்திலையும் இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியா. இப்போ அவங்க பென்ஷன் எடுத்துட்டு ஒய்யாரமாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த இவங்க அரசாங்கம் எந்த அரசாங்கம் என்றாலும் நடவடிக்கை எடுக்க வேணுமென்னு சொன்னால் இப்போ நான் ஒரு சொல்கிறேன், இந்த கேம்பில் கொண்டு இன்னார் இந்த இராணுவத்திட்ட ஒப்படைச்ச நான் சொன்னால் அவங்க கண்டுபிடிக்கலாம் தானே. அந்த டைமில் ஆர் இருந்து எந்த பேருடைய ஆட்கள் இருந்தவங்க என்று சொல்லி இவங்க தரவுகளை இவங்க எடுக்கலாம். அரசாங்கம் எந்த அரசாங்கமும் எடுக்கலாம். இவங்களுக்கு நாங்கள் சாதாரண மக்களுக்கு ஒன்றும் அவங்க சொல்ல மாட்டாங்க, இவங்களுக்கு கொடுப்பாங்க தானே. அப்போ அந்த அந்த தகவலை எடுத்து அப்போ அவங்களுக்கு என்ன நடந்திருக்குன்றதை கண்டுபிடிக்கலாம் தானே. இருக்கா இல்லையா, இல்லை இங்கே வச்சிருக்கிறாங்க. வேற எங்களுக்கு இப்போ கேள்விக்கு எல்லாரும் சொல்கிறாங்க, கோட்டபாய இருக்கக்குள்ள மஹிந்த இருக்கக்குள்ள அவங்களும் கொண்டு கொண்டு போய் அவங்களோட வேலை இதுகளுக்கு கொண்டு கொண்டு வேறு வேறு இடங்களில் வச்சிருக்காண்டு. அது உண்மை போய் எங்களுக்கு தெரியாது. வெளிநாடுகளையும் கொண்டு அவங்களோட வேலை வெட்டி செய்கிறதுக்கண்டு சில பேர் சொல்கிறாங்க, இந்த ப அவங்களுக்கு பழைய ஞாபகங்கள் வராமலுக்கு ஊசி போட்டெல்லாம் வச்சிருக்கிறாங்கண்டு. இதெல்லாம் இந்த என்னென்னு சொன்னால் இப்படி தகவல்கள் தான். அப்போ நாங்களும் இந்த இதெல்லாம் நம்பிட்டு இருக்கிறோம், இருக்கிறாங்க இருக்கிறாங்கன்னு ஒரு அரசாங்கம் கண்டு எங்களுக்கு ஒரு நடவடிக்கை தகவல் எடுத்து தராங்கல்ல. ஆனபடியாக இந்த அரசாங்கம் என்றாலும் இதுக்கு ஒரு நடவடிக்கை, சர்வதேசம் என்றாலும் கூடி இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும். இந்த இந்த டிசம்பர் மாதம் வரப்போகுது, நீ இருபத்தாறாம் ஆண்டும் பிறக்க போகுது. இருபத்தாறாம் ஆண்டும் நாங்கள் தொடர்ந்து திரிகிறதா இல்லை இதோட எங்களோட நடவடிக்கையில் அவங்க எடுத்து எங்களுக்கு உரிய நடவடிக்கை எடு எடுக்கிறாங்களான்றதை எங்களுக்கு தெரியப்படுத்தணும் இந்த அரசாங்கம்.
அப்போ அவங்களோட அத்தான் ஒரு ஆள் பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு வாங்க, கொண்டு போய் கொண்டு இதில் ஹாபரில் வேலைக்கு விடுறோம் வெளிநாட்டிலன்னு சொல்லி கொண்டு வந்ததை ஏற்படுத்தி வேலைக்கு போட்டு இருந்தார். ரெட் கிராஸில் வேலை செஞ்சுது. அப்போ அவர் வந்து எங்களுக்கு வந்துட்டார். வந்து பத்தாம் தேதி இன்டர்வியூக்கெல்லாம் போய் வந்து செலக்ட் எடுபட்டுட்டோம்மான்னு சொல்லி நாளைக்கு மெடிக்கலுக்கு நின்று வாரம்னு சொல்லி போட்டு நின்றவங்க. மெடிக்கலுக்கு இன்றைக்கி போயிட்டு வரக்குள்ள அவர் பாஸ்போர்ட் எடுத்தார் சொல்லியாரு, ஏஜென்ட் சொல்லிக்காரு, இப்போ இல்லை உங்களுக்கு இப்போ கொஞ்சம் துணங்கி வாங்க, உங்களுக்கு இப்போ நிற்கிறார்கள் எடுத்து போட்டு வருவோம், நீங்கள் ஒரு ரூமில் வந்து நில்லுங்கண்டு சவுத் ஏசியாவில் நின்றவர். அப்புறம் அங்கே போய் நிற்கிறதுக்கு ஏறி போகக்குள்ள போகிறதுக்கு மேலே லொச்சிலால் சொல்லிருக்கிறாரு, உங்களை வந்து சரி ஆக்கள் வந்து எடுத்து போகிறாங்க, அஞ்சு பேர் வந்து நிற்காண்டு. அப்புறம் அவங்க பின்னாலே வந்துட்டாங்களாம். என்னண்டு எல்லா சாமானும் எடுங்க, உங்களுக்கு ஒரு விசாரிச்சு போட்டு விடுறோம்னு சொன்னாங்களாம். விசாரிச்சு போட்டு விடுறோமாண்டு உடுப்பு சாமான் விழுந்த பேக்கர் ஷூ எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. அப்போ அஞ்சு பொடி என்னால் போனது. அப்போ போக்குள்ள ஆக்களை தெரியா போய் சேர்ந்த பிறகு தான் இவங்கெல்லாம் ஏஜென்சி கூட்டி போனாங்கன்னு தெரியும். கொண்டு போய் பிறகு திருப்பி பார்த்தா ஆக்கள் இல்லை. நாங்களுக்கு வியாழக்கிழமை வருவோம்னு சொன்னவர், வெள்ளிக்கிழமையும் வரல. வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை சொன்னவர் நாங்கள் வருவோம் நாளைக்கு, வெள்ளிக்கிழமையும் வரல. சனிக்கிழமைக்கு சனிக்கிழமை பார்த்தோம், சனிக்கிழமை இல்லை. காலையில் ட்ரெயினையும் பார்த்தோம், பஸ்ஸுலையும் இல்லை. ஒரு வேலைக்கு போய்த்துறவங்கள அப்பா. அப்புறம் திருப்பி ஒரு பொடியன் தான் எங்களை சொன்னார், இப்படி ஆளை காணலன்றோடு அங்கே கொழும்புல இருந்த பொடியன் வாசல் படித்தவரோட தம்பியோட அவர்கிட்ட கேட்க அவர் சொன்னார், பார்த்துட்டு வந்து சொல்கிறேன் நம்மண்டு லொஜ்ஜு பார்த்து வந்து சொன்னார், ஆக்களை அப்படி கொண்டு போனா லொஜ்காரார் சொன்னாமண்டு. அப்புறம் அதுக்கு பிறகு நாங்கள் போனோம். நாங்கள் போய் விசாரிச்சு அது அப்புறம் இன்னும் இல்லை. ஏஜென்சியை பன்னெண்டு நாள் ஏஜென்சியை கொண்டு போயிட்டாங்க. அப்புறம் திரும்ப அதுக்கு பிறகு அங்கே நாலாம் மாடிக்கு இல்லை இருக்கு, அங்கே இருக்கு இங்கே இருக்குன்றா போய் பார்த்து விசாரிச்சு எம்ஜிஎல்லாம் போட்டு நாங்கள் இல்லை வாங்க வாங்கன்னு சொன்னாங்க. போம்பராவில் இருக்காமன்ட்டு அங்கே பார்க்க போனோம், அங்கேயும் இல்லை. அப்புறம் திரும்ப ஒரு அஞ்சு வருஷமாக போய்து இந்த இங்கே பவனியாவில் வச்சிருக்கேன்னு சொல்லி அவர் தான் கோல் எடுத்து ஒரு கரணி இந்த கருணாபாட்டில் இருந்தவன் அவன் கோல் எடுத்தான்.
இன்னைக்கு இன்னைக்கு ஜனாதிபதி செயலகத்துக்கு வந்திருக்க காரணம் சொல்லுங்க.
என்ன கோரிக்கை எங்களுக்கு எப்படி அதை அங்கே இருக்கேன்னு சொல்லி சொல்லணும்.
கோரிக்கை என்னது? ஓ.
அந்த பவனியாவில் இருக்கின்றாலே நாங்கள் போய் எங்களோட கோலில் கதைச்சவர் இப்படி ஊசெல்லாம் போட்டு எங்களை மயக்கத்தை வச்சுக்கிறாங்க, வந்து நீங்கள் எப்படி அதில் எடுங்கன்னு சொல்லி சொன்னவர். அது அப்புறம் இல்லை, எங்களுக்கு ஒரு முடிவும் இல்லை. எங்களுக்கு அவர் எப்படி இருந்தாலும் பார்த்து தெரிஞ்சு தரணும் எங்களுக்கு. அதான் ஒரு படியும் தான்.
නෑ මෙහෙමනේ. දැන් මේ නෑ ඔයා කාගෙන දන්නවා වුණත් අපි නෑ දැන් ජනාධිපති මේ කියන්නේ හරි හරි තමයි හරි නෑ. අපිට මේ දවසක් නැත්තම් අපි ඇවිල්ලා ආපහු මෙතන ඉඳගෙන ඉන්න වෙනවා. ඉතින් පොලිසියත් අපිත් එක්ක ආරවුල් හදා ගන්න වෙනවා. ලියන්න ඉතින් ඔයාලා.
ඒකේ පිටපත ලැබුණයි කියලා අත්සන් කරන එක.
නෑ දැන් මේ තුන්වෙනි ලේකම් සහෝදරයා අපෙන් ලියුම් ගන්න.
ඒගොල්ලෝ කතා කරන ඔක්කොම එන්න එපා.
දිස්ත්‍රික්ක එකොළහක් ඉන්නවා දිස්ත්‍රික්ක. දෙමළ අම්මලත් ඉන්නවා එලා තමයි බස් එකේ අතන අධිකරණ ඇමති ළඟින් බෑලා බස් එක හොයන්න.
ආපහු අපිට වෙනසක් කරන්න ඉඩ තියන්න නම් එපා.
බිංදුවයි හැත්ත හතයි මම බිටෝ මම හැත්ත හතයි මේකේ නම්බර් එක දෙසිය හතයි විසිපහයි හතලිහයි. තව දෙන්නකෝ ඩොක්ටර් මම ඔයාගේ ඇඩ්‍රස් එක දෙන්න. නේද? අපි හැම සැරේම ඇවිල්ලා ලියුමක් බාර දෙනවා මොනවා හරි කරනවා කියන ඉතින් ආයේ අනිත් අවුරුද්දේ ආයෙ එන්න ඕන ඉතින්.
කියන්න මං
ඉතින් ඒක අපිට ලැජ්ජා හිතෙන්න ඕන.
ඒක අර්ජුන පරාක්‍රම.
නැත්නම් ජනාධිපතිට ලැජ්ජා හිතෙන්න. අපිට දැන් ඇති වෙලා තියෙනවා. නෑ අවුරුද්දක් හිටියානේ. මහත්තයා එන්න. නෑ මේක ලියන ගන්න හරි.
මේ මේක ලියන්න. මේක ලියන්න.
මේක ලියන්න.
අර්ජුන පරාක්‍රම.
ඔව් මෙතුමා ළඟදී ආවා.
අර්ජුන පරාක්‍රම.
ඔව්. මේ එතුමා ආවේ ළඟදී ඒ වුණාට ජනාධිපති ඇවිල්ලා අවුරුද්දක්.
දොළහ දෙසිය
පොට පොට යන්න පොට පාර යන්න එපා පොට.
අපි ගියමු ආයේ අපිව ගෙන්නන්න එපා ගෙවල් යන්න.
මේ ඉල්ලීම තියෙන්නේ අපිට මුණ ගැහෙන්න කතා කරන්න.
අපි ඔක්තෝබර් විසිහතර වාර දෙකක් ආරාධනා කළා උත්තරයක් අපිට. ඉල්ලීම් කිව්වේ අපි අධිකරණ ඇමතිතුමා කියලා තියෙන එක අපි ඉල්ලන්නේ මෙච්චරයි ජනාධිපතිව මුණ ගැහෙන්න.
මේ ඉල්ලීම් ටික මේකේ තියෙනවා. මේ මේක ලියලා තියෙන ඔක්කොම ඉල්ලීම්. මේ ටික තියෙන ඔක්කොම ඉල්ලීම් ටික කට්ටියගේම මේ ඔක්කොම ජනතාවගේ ඉල්ලීම් ටික මේකේ තියෙනවා.
ඔව් ඉල්ලීම
ආ මේකෙත් තියෙනවා සර්. මේකෙත් තියෙනවා සර්.
කැබිනට් එකෙන් කැබිනට් එකෙන් සම්මත වෙච්ච ඒ මුදල් මුදල් මිලියන දහ
මල්ලිකා අම්මගෙන් අර අනිත් ලියුමේ කොපියක් ඉල්ලලා දෙන්න පොදු පොදු ඉල්ලීම් තියෙන මල්ලිකා අම්මගෙන් පොදු ලියුම ඉල්ලලා දෙන්න.
ආ මේ මේකේ තියෙනවා සර්. ඉල්ලීම් ටික තියෙන ලියුම.
පටල ගන්න එපා මහත්තයා. අපි ඉල්ලන්නේ ජනාධිපති හම්බෙන්න දෙන්න. මොකද අධිකරණ ඇමතිට අපේ ඉල්ලීම් දීලා තියෙන එයාට වගකිව යුත්තක්. ඉතින් අධිකරණ
මෙන්න මේ මෙන්න මේ එන්න පොඩ ඉන්න. මේ මේ අධිප අධිකරණ ඇමතිට ලියපු ලියුමේ පිටපත. හරිද? ඉතින් ඉල්ලීම් තියෙන්නේ අර මේ ඔව් ලක්ෂ දෙකේ දීමනාව.
ලක්ෂ දෙක.
ඔව් කැබිනට් එකෙන් ඇප්‍රූව් වෙච්ච එක බජට් එක ඇප්‍රූව් වෙච්ච එක දුන්නේ නෑ මේ පාර. ගිය අවුරුද්ද දුන්නා පවුල් හාරදාහකට. මේ පාර දීලා නෑ. ඒ නිසා ඒක ආපහු යනවා. ඒ ආපහු එන එක නාස්තියක්. ඒක ඒක වැරදි.
මේ අවුරුද්දේ කාටවත් දීලා මේ ආණ්ඩුව කාටවත් දුන්නේ
ගිය අවුරුද්දේ කාටවත් නෑ. ගිය අවුරුද්දේ හාරදාහකට දීලා.
කලින් විසිහතර කියන්නේ කලින් එකක් තමයි මේ කියන්නේ.
නෑ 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 අහන්නකෝ විස්සයි විසිහතරේ බජට් එකේ විස්සයි විසිපහට මිලියන දාහක් වෙන් කරා.
නෑ. ගියා සැරේ මිලියන දහයක් වෙන් වුණා.
හරිද? හා ඒක දීලා නෑ. විස්සයි විසිතුනේ බජට් එකේ විසිහතරට දීපුවෙන් හාරදාහක් දීලා. ඒ කියන්නේ මිලියන අටසීයක් දීලා තියෙනවා රනිල් වික්‍රමසිංහ ආණ්ඩුවේ. මේ ආණ්ඩුවේ අපි ලොකු විශ්වාසයක් තිබ්බ තැන මේ ආණ්ඩුවේ මිලියන දාහෙන් සතයක්වත් දීලා නෑ. හරිද?
තව මාස දෙකයි තියෙන්නේ.
තව මාස දෙකයි.
බජට් එක ඉවරයි.
දැන්
නෑ මෙහෙමයි. දැන් මහත්තයා නම්බරේට මං ඉල්ලීම් ටික එවන්නම්.
නෑ නෑ ඒ
මං කියන්නේ ඉල්ලීම් නෙමෙයි. දවසක ජනාධිපතිට හැම කෙනාම හම්බෙන්න පුළුවන් නම් මේ ජනාධිපති කිව්වනේ නූලෙන් බේරුණා කියලා. මේ එක එක්කවත් නූලෙන් බේරුන්නේ නෑ.
ඔව් ඒගොල්ලන්ගේ පවුල් වල
එයාට ඒ උණුසුම තේරෙනවා. ඉතින් අපි දැන් ටයිකෝට් ඇඳපු මහතුරුත් හතර දෙනෙක්ට ලියුම් දුන්නා. ඉතින් ඒ නිසා මහත්තයාට දොස් කියනව නෙමෙයි. ජනාධිපතිට කියන්න අපිව ගෙන්නලා මෙතන නිකන් අවුල් හදන්න මොකද අපිට ඊට පස්සේ ආවොත් ආයෙ යන්නේ නැහැ. මේ අන්තිම සැරේ අපි ඇවිල්ලා ආපහු යන.
ලැබුණා කියලා අත්සන් කරන්න ඕනේ මේ.
එහෙමනේ. ආයෙ අනිත් සැරේ ජනාධිපති එනකන් ඒතර පොලිසියටත් වැඩ තියෙයි, ඔයාලටත් වැඩ තියෙයි.
බාරගත්ත කියලා අත්සන් කරලා දෙන්න.
ඔව්. ජනා අපිට මහින්ද බොරු කෙරුවා, රනිල් බොරු කෙරුවා. අනුරට කියන්න බොරු කරන්න එපා. මොකද එයා දශමෙන් බේරිච්ච මිනිස්සයා.
ඒ වගේම බේරුණා.
අවුරුදු තිස් පහක් අහන්න ජේ වී පී කරලා කී දෙනෙක් මෙතන මැරිලා ඉන්නවද කියලා අතට දාන්න.
මේ රජය අපි වෙන බලන්නේ නැත්තම් වෙන බලන්න කවුරුවත් නැහැ. මේගොල්ලෝ බලන්නේ නැත්තම් බලන්න කෙනෙක් නෑ වෙන.
ඒ නම්බර් එක ගත්තද අපි ඔක්කොම ඩිමාන්ඩ්ස් එක යොමු.
නෑ සර්ලා බය වෙනවා ඇති ගහනවද කියලා අපිට ගහනවා
ඔව් දුන්නා දුන්නා මට.
නම්බරේ තියෙනවද?
ගැහුවා.
ආ
එහෙම කවදාවත් කෙනෙකුට
මහත්තයාගේ නම්බරේ?
නෑ ඔයාගේ ඔයාගේ නම්බර් එක තියෙනවද මේ?
රිද්දන්නේ නෑ අපි.
හරි නිල නම්බර් එක
නෑ මෙහෙමයි නේද? අපි හැමදාම එනවා ලේකම්ලට දෙනවා. අපි ඉල්ලන්නේ බොහොම සරල දෙයක් නේ. ජනාධිපතිට බැරිද එක දවසක් අපිට හම්බෙන්න අපි අපේ වියදමෙන් එන්නම් ඕන ජනාධිපති තේත් අපි දෙන්නම් කියන්නේ.
ෆෝර් නේ දෙක ෆෝද?
හරි මෑඩම්.
නෑ වෙන මොකද කරන්නේ එයා දෙන්නේ නැත්තම්. නෑ හැබැයි අවසාන වතාව ආපහු එන්නේ පොලිසිය එලෙව්වත් අපි යන්නේ නෑ. නෑ තරහා ගිහිල්ලා ඉන්නේ මහත්තයා.
ආපහු එහෙම
ඔයාට තේරෙනවා වුණාට ඔයාටත් කරන්න දෙයක් නෑ.
අනේ අපිව රවට්ටන්න එපා. තවත් අපිව රවට්ටන්න එපා. අපිව රවට්ටන්න එපා තවත්. අපිව රවට්ටන්න එපා. අපි මෙතන ඇවිල්ලා යන්නේ නැතුව ඉන්නවා. අපි මෙතන පදිංචි වෙනවා ඇවිල්ලා. මෙතන පදිංචි වෙනවා අපි. අපිව පාරට දැම්මේ ඇයි? අපි පාරට දැම්මේ ඇයි? අපි පාරට බහැලා කරේ ඇයි?
එයාට එයාට මේ එයාට මේ දෙන්න තරහ. නෑ මෙහෙමයි ආයේ ආයේ ටයි ඇඳපු මහතුරුත් එක්ක ගනුදෙනු නෑ. ආයේ එනවනම් එන්නේ සුමානයක් හරි ඉඳලා මේ ඇලේ වතුර හරි බීලා ජනාධිපති හම්බෙමුද?
හරි හරි, එහෙම කරමු, එහෙම කරමු.
බස් බස් වලට යන වියදම් දාලා මෙතන ළඟගෙන ඉඳම හරි.
එහෙම කරමු, එහෙම කරමු. හරි. ඇලේ වතුර බීලා මෙතන ඉඳිමු.
හොයාගෙන කනවා. හැබැයි පොලිසිය මහතුරුන්ටත් කියනවා අපි එලවන්න නම් එන්න එපා කියලා.
ඔව්, මෙතන ඉඳිමු. ඇලේ වතුර බීලා මෙතන ඉඳිමු.
கேரளா அவசிய மையம் எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும். தொடர்புக்கு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் எட்டு ஒன்று ஆறு ஐந்து எட்டு ஐந்து ஆறு.